அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிஎஸ்பி ரியல் எஸ்டேட் திண்டுக்கல். நாம் இப்போ பார்க்குற இடம் திண்டுக்கல்லேருந்து திருச்சி செல்லும் சாலையில் அய்யலூர் அருகாமையில் கட்ரோட்டில் ஒரு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் என்ன பயிர் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, தென்னங்கன்று இளங்கன்று போட்டிருக்காங்க. போட்டு இரண்டு வருஷம் ஆச்சு. ஊடு பயிராக கிழங்கு பயிர் பண்ணியிருக்காங்க. இலவச மின்சார வசதி உள்ளது. ஒரு கேணி, கிணத்துல தண்ணி மேலாப்பில் இருக்குது. எல்லாத்துக்கும் சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. தென்னை மரத்துக்கு தனியாக ட்ரிப்ஸ் போட்டிருக்காங்க. கிழங்கு செடிக்கு தனியாக ட்ரிப்ஸ் போட்டிருக்காங்க. தார் ரோட்டிலேருந்து ஒரு முந்நூறு அடி மண்பாதை, பொதுப்பாதை. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தான். விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட் சேர்த்து மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தால் குறைச்சி பேசிக்கலாம்.